நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாரி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றே துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். சிவபெருமானுடைய திரு தாண்டவங்களை நம்ம தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டு வர்ற வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆனந்த தாண்டவம். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்த முடைய எடுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே. திருச்சிற்றம்பலம். அப்பர் பெருமான் கூறியிருக்க இந்த வாக்குப்படி சிவபெருமானுடைய அஞ்சு செயல்களையும் தனித்தனியே செஞ்சு அருளியிருக்கிற தாண்டவ உருவங்களை குறித்து இதுவரைக்கும் நம்ம ஆராய்ஞ்சிக்கிட்டு வந்தோம். இனி இப்போ அஞ்சு தொழில்களையும் ஒருங்கே காட்டுற தாண்டவம் பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த தாண்டவ மூர்த்தி தான் ஆனந்த தாண்டவர் அப்படின்னும் ஆடவல்ல நாயனார் அப்படின்னு அவரை கூறுவதுண்டு. நாதாந்த நடனம் அப்படின்னு சொல்கிறதும் இதுவே தான். THILLAI பொன்னம்பலத்திலேயே சிவபெருமான் இந்த தாண்டவத்தை செஞ்சு அருள்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மார்கழி மாதத்தில் திருவாதிரை நாள் அன்னைக்கு THILLAI யில் இந்த ஆனந்த திருத்தாண்டவத்தை பார்த்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு ஆன்றோர்கள் சான்றோர்கள் சொல்கிறாங்க. பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாதர் முனிவர்களுக்கும் பா தாண்டவத்தை தரிசனம் காமிக்கிறதுக்காக இந்த தாண்டவத்தை இறைவன் செஞ்சு அருள்னாங்க அப்படின்னு புராணங்கள் கூறுது. படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் அப்படிங்கிற அஞ்சு தொழில்களையும் இந்த தாண்டவத்தை ஒருங்கே நிகழ்கின்றன அப்படின்னு சொல்கிறாங்க. சிவலிங்க உருவம் சிவபெருமானுடைய சிவசக்தி பிரபஞ்ச இயக்க அம்சம். அதே மாதிரி சிவ பிரகரா பராக்கிரியமங்களாய என்பெரும் வீரட்ட உருவங்கள் வெற்றி திரு உருவங்கள். பிற கலவ கலைவகை நடன மூர்த்தங்கள் எல்லாமே சிவபெருமான கலைஞராக காட்டுற உருவங்கள். ஆனந்த நடராஜ உருவம் தான் ஐந்து தொழிலை இயற்றி காட்டும் அனவரத தாண்டவ இயக்க உருவம். இந்த தாண்டவ திருக்கோலத்தை தண்டபாணி தேசிகர் ஆடவல்லான் அப்படின்ற நூலில் என்ன சொல்கிறாருன்னா, சிவபெருமான் கொண்டருளி இருக்கிற திருவடிவங்கள்லேயே ரொம்ப சிறப்பு மிக்கது இந்த ஆனந்த நடன திருக்கோலம். ANADAM அப்படின்னா பெரும் களிப்பு அப்படின்னு பொருள். எல்லா உயிர்களுக்கும் அவரவர்களுடைய பரிபாக நிலைக்கு ஏற்ப ஆணவமல இருளை போக்கி வினைகளை நுகர்வித்து பேரின்ப நிலைக்கு எய்த்துவிக்கிற பெரும் களிப்பால இறைவன் நடனம் ஆடுறாரு. இதுக்கு ஆனந்த தாண்டவம் அப்படின்னு பேர். சிவபெருமானுடைய நடன திருக்கோலங்கள்லேயே மக்களுடைய மனசில் மிகவும் இடம்பெற்றுள்ள நடனம் இந்த ஆனந்த திருக்கோல நடனம். இந்த நடன வடிவம் தத்துவ போக்கிலும் சிறப்பாக விளங்கப்படுது. இது ஐந்தொழிலையும் ஒரு சேர இயற்றுறதுனால பஞ்சகிருத்திய பரமானந்த நடனம் அப்படின்னும் வழங்கப்படுது. ஐந்தொழிலையும் சிவபெருமான் தன் பேரின்ப எழுச்சியாலேயே இருந்து செய்து வருவதனால இந்த தாண்டவத்துக்கு ஆனந்த தாண்டவம் அப்படின்னு பெயர். ஆனந்த தாண்டவம் உச்ச சிறப்புடையதால அதை மக்கள் உணர்ந்து உய்யுமாறு அனைத்து சிறப்புடைய சிவன் கோயில்கள்லையும் சிவகாமி அம்மையுடன் கூடிய நடராஜ பெருமானுக்கு சிறப்பிடம் தந்து இருக்கிறது போற்றுதலுக்கு உரியது. மாணிக்க வாசகர் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் அப்படின்னு ஐந்தொழிலையும் ஒரு வரியில எடுத்து கூறியிருக்காரு. இதையே ஐந்து தொழில்களையும் குறிக்கும் உறுப்புகளை உண்மை விளக்கம் வந்து இந்த ஆனந்த தாண்டவத்தில் ஐந்து தொழில்களையும் குறுக்கிற குறிப்பிடுகிற உறுப்புகளை உண்மை விளக்கத்தில் வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. தோற்றம் துடியதனில் தோயும் திதி அமைப்பில் சாற்றியிடும் அங்கையில் சங்காரம் ஊற்றமா ஊன்று மலர்ப்பதத்தில் உற்ற திரோதம் முத்தி நான்ற மலர்ப்பதத்தே நாடு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த தாண்டவம் தான் உலகம் படைக்கவும் வினைபோகம் உள்ள அளவும் காக்கவும் பின்னர் ஒடுக்கவும் வினைகளை மறைத்தல் தொழிலால் நுகர்விக்கவும் அருளல் பண்ணுறதுக்கும் பயன்படுகிறது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. திருமூலவர் இதையே அறந்துடி தோற்றம் அமைத்தல் திதியாம் அரண் அங்கி தன்னில் அரையிற் சங்காரம் அறனுற்ற அணைப்பில் அமருந் திரோதாயி அரணடி என்றும் அனுக்கிரகர் என்னே அப்படின்னு உணர்த்துறாரு. இதையே நடன வடிவத்தை ஐந்து எழுத்து வடிவமாக இருக்குது அப்படிங்கிறதையும் உண்மை விளக்கத்தில் ஆடும்படி கேள் நல் அம்பலத்தான் ஐயனை நாடும் திருவடியிலே நகரம் கூடும் மகரம் உதரம் வளர்த்தோல் சிகரம் பகர்முகம் வா முடியற் பார் அப்படின்னு சிறப்பாக சொல்லுது. நடராஜ திருவுருவத்திலே அஞ்சு செயல்களையும் தத்துவ கருத்தை இன்னும் தெளிவாக கூறுறாரு குமரபரர் அடிகள். தமக்கு இயற்கையாகவே அமைஞ்சிருக்க அழகும் தெளிவோடையும் நிறைந்த நடையில இதை அவர் எப்படி சொல்றாருன்னா, பூமளி கற்பக புத்தேல் வைப்பும் நாம நீர் வரைப்பின் நானில வளாகமும் ஏனை புவனமும் என் நீங்கு உயிரும் தானே வகுத்தது உன் தமக்கருகரமே அப்படின்னு சொல்றாரு. அடுத்து தனித்தனி வகுத்த சராசர பகுதி அனைத்தையும் காப்பது உன் அமைத்த பொன் கரமே, தோற்றுவுதின்ற அத்தொல் உலகு அடங்கலும் மாற்றுவது ஆறழல் வைத்ததும் ஒரு கரமே அப்படின்னும், ஈட்டிய வினைப்பவன் எற்றையும் மறைத்து நின்று ஊட்டுவது ஆகும் நின் ஊன்றிய பதமே, அடுத்து என் உயிர்கட்கு அளவு இல்லே பே இல் பேரின்பம் கொடுப்பது முதல்வன் நின் குஞ்சித பாதமே அப்படின்னு அவர் எடுத்து சொல்றாரு. அதாவது கூத்தப்பெருமானுடைய துடி ஏந்திய கை ஆக்கல் செயலையும், அபயக்கை காத்தல் செயலையும், தீச்சுடர் ஏந்திய கை அழித்தல் செயலையும், ஊன்றிய திருவடி மறைத்தல் செயலையும், தூக்கிய திருவடி அருளல் செயலையும் குறிக்கின்றது அப்படின்னு. காலடியில் மிதிக்கப்பட்டிருக்கும் முயலகன் உருவம் மலத்துக்கு பாசத்துக்கு கட்டுண்டி கிடக்கிற ஆன்மாவை குறிக்குது. இதையே தாண்டவமூர்த்தி செய்யும் இந்த ஐந்தொழிலை குறிக்கின்ற ஐந்து மறைமொழி மந்திரம் ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்துக்கு திருவைந்தெழுத்து அப்படின்னும் பஞ்சாட்சரம் அப்படின்னு பேருன்னு சொல்லி தொல்காப்பியத்தில் எடுத்து சொல்லியிருக்காங்க. நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிளந்த மறைமொழி தானே மந்திரம் என்ப அப்படின்னு தொல்காப்பியத்தில் சொல்லியிருக்காங்க. அந்த ஐந்தெழுத்து நம சிவாய அப்படிங்கிறதும் இந்த ஐந்தெழுத்தில் ஒவ்வொன்றும் தாண்டவமூர்த்தியோடைய ஒவ்வொரு செயலையும் குறிக்கின்றன. அதனால் இந்த ஐந்தொழிலை செய்கின்ற சிவபெருமானுக்கு நமச்சிவாயன் அப்படிங்கிற ஒரு பெயரும் ஏற்பட்டு இருக்கு. இதே தான் மாணிக்க வாசகர் தான் அருள் செஞ்சிருக்க சிவபுராண செயலில் தொடக்கத்தில் நமச்சிவாய வாழ்க நாதம் தாள் வாழ்க அப்படின்னு ஓதி இருக்கார். மேலும் ஆனந்த தாண்டவத்தை பற்றிய சிந்தனையை அடுத்த பதிவில் தொடர்வோம். நம்ம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.